This video sponsored by Buymote E-Shopping. Buymote E-Shopping app now available at Google Play and App Store. Please download it. Thank you. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு 4 பசர் கொஸ்டின் இருக்குது. அதுக்கு equation கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர் இதில் கொடுத்துருப்போம். அஞ்சாவதாக ஒரு கொஸ்டின் கேட்டிருப்போம். அதுக்கு உண்டான பதிலை நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். 4 கொஸ்டினுக்கு ஆன்சர் நாங்கள் கொடுத்துருப்போம். அஞ்சாவது கொஸ்டினுக்கு பதில் கொடுத்துருக்க மாட்டோம். அதை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். Thank you. எல்லாமே ஈஸியாக தான் இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாம் ஈஸியாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக யோசிக்கணும். சீக்கிரமாக நாங்கள் கொடுக்குற டைமுக்குள்ளே நீங்கள் கமெண்ட் சொல்கிற மாதிரி இருக்கும். செகண்ட்ஸ் ஓடிட்டே இருக்குது. சீக்கிரம் பதில் சொல்லுங்கள். யோசிச்சு வச்சுக்கோங்க. பதில் வரக்குள்ளே நீங்கள் கரெக்டாக சொல்லிட்டீங்களா, உங்கள் வீட்டில் யாரெல்லாம் கரெக்டாக சொல்லியிருக்கா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனலை. கடைசியில் உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கேட்டிருக்கோம். அதுக்கு உண்டான பதிலை கமெண்டில் சொல்லுங்கள். இதுக்கு உண்டான கேள்விக்கு உண்டான பதிலை கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் சொல்லலை, நீங்கள் கண்டுபிடிச்சி கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.